ஸ்ரீசைலே சதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதவதாம்புஜயுக்மருக்ம வியாமோகஸ்தஜராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோ சதைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனஸ்தனயா விபூதி சர்வம் யதேவ நியமேன மனன்மயானாம். ஆத்யஸ்தன குலபதேர்வகுலராபிராமம் ஸ்ரீமத்ததரங்கணே பிரணவகுலம் பிரணமாமி மூர்த்னாம். பூதம் சரஸ்ரமாதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசாகர குலசேகர யோகிவானாம் பக்தாங்கிரியேணம் பிரகாலேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருமுகமனதீத்ய பிராகவேதாதேயான் நரவதிரோத்தம் துல்கமாதாதுகாமம் சுரசர்வரவந்தம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜகுலவத்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. இன்னார்தமைதூள் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கடற்கமலம் சூடினோம். உன்னாள் கிழியறுத்தான் என்று உரைத்தோம். கீழ்மைனச்சேரும் வழியிருத்தோம் நெஞ்சமே வந்து. பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று இந்திய சங்கமிடத்தூத வேண்டிய வேதங்களோதி விரந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடையவற்று. பேரன்பிற்கும் பெருமதிக்குரிய Hayavadana யூடியூப் சேனல் ஜனநெம்மியாருக்கும் இந்த இது கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆஸ்திக அன்பர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து. சீயப்பதியான சர்வேஸ்வரன் மயர்வதன் மலர் மலர் பெற்ற ஆழ்வார்கள் பன்னிருவர். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் எம்பெருமானிடத்தில் ஈடுபட்டனர். முதலாழ்வார்கள் மூவரும் பரமபதநாதனிடத்திலேயே ஈடுபட்டனர். ஞானத்துடர் விளக்கேற்றி நாராயணனை கண்டனர். திருமிழிசை ஆழ்வார் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பகவானிடத்திலே ஈடுபட்டுக் கொண்டனர். தொண்டரடிப்பொடியாழ்வார் அரங்கனிடத்திலேயே மண்டியிருந்தார். திருப்பாணாழ்வார் மந்திபாய் வடவேங்கடமாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான். அந்த அந்த அரங்கனையும் வேங்கடவனையும் அவர் அழகிய பாதாதிகேசமாக பாடி பரவசமடைந்தார். திருமங்கை ஆழ்வார் அர்ச்சாவதாரத்தில் ஈடுபட்டு எண்பத்தி ஏழு திவ்யதேச எம்பெருமான்களை மங்களாசாரம் செய்தார். நம்மாழ்வாரும் பெரியாழ்வாரும் ஆண்டாளும் கிருஷ்ணாவதாரத்திலேயே பெரிதும் ஈடுபட்டு பாசுரங்களை அருளி செய்துள்ளனர். மங்களாசாதனத்தில் மற்றமுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என மணவாள மாமுனிகள் அருளி செய்தபடி பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தானன்னு இந்திய சங்கமிடத்தூத வேண்டிய வேதங்களோதி விரந்து வியறுத்தார். அந்த பெரியாழ்வார் பெரிய வித்வான்களை வழியனுப்ப வைக்கும் போது மரியாதையோடு அவருக்கு மரியாதை செலுத்தி காரில் அனுப்பி வைப்பது போல பாண்டியன் பெரியாழ்வாரை ஆனை மேலே ஏற்றி நகர வலம் வரச் செய்தான். தன் மகன் விருது வாங்க காணும் பெற்றோர்களைப் போல எம்பெருமான் கருட வாகனனாக பெரியாழ்வார் நகர்வலம் வருவதற்கான தாயாருடன் விண்ணில் தோன்றுகின்றான். எம்பெருமானைக் கண்ட பெரியாழ்வாருக்கு இந்த காலம் கலிகாலமாயிற்றே, கம்சநாதிகள் ராவணாதிகள் இருக்கக்கூடிய காலமாக்கே, எம்பெருமானுக்கு கண்ணத்தில் பற்றுவிடப் போகிறதே என பரிவு கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் நல்லாண்டந்தோள் மணிவண்ணா என்று சேவடு செவ்விதிர்காப்பு என்று மங்களாசாரம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றார். மற்ற ஆழ்வார்கள் தம் குறைகளை கூறி அதை போக்க வேண்டும் என்றே பிரார்த்திக்க எம் பெரியாழ்வாரோ இந்த அழகுக்கு ஒரு குறையும் வந்துவிடக்கூடாதே என்ற பரிவுடன் மங்களாசாரம் செய்ய ஆரம்பித்து விட்டார். மணவாள மாமுனிகளும் மங்களாசாதனத்தில் மற்றும் உள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதான் நீ பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பெற்ற பிரான் பெரி பெற்றார் பெரியாழ்வார் என்னும் பெயர் என உபதேசத்திர மாலையில் அவர்களை செய்துள்ளார். வேதத்துக்கு ஓம் என்பது போல உள்ளத்துக்கெல்லாம் சுருக்காய் ஆதி திருப்பல்லாண்டு ஆனதாக குறிப்பிடுகின்றார். கண்ணன் வாழ்ந்த காலம் வேறு, ஆழ்வார் வாழ்ந்த காலம் வேறு. கண்டவர் மனங்கவரும் கண்ணடத்திலே ஈடுபட்டு கொண்ட பெரியாழ்வார் முதல் பத்தில் தம்மை யசோதை நிலையில் பாவித்து கண்ணனது அவதார சிறப்பினையும் கண்ணனின் திருமேனி அழகை பாதாதிகேசமாக அனுபவித்தும் கண்ணனை தொட்டிலிட்டு தாளாட்டியும் கண்ணனோடு விளையாட அம்புலியை அழைத்தும் குழந்தையை மடியிலிருத்தி நான் தலையை நிமிர்த்தி தலையை அசைத்து அசைத்து ஆடச் செய்வதும் இரண்டு கைகளையும் கொட்டி ஆடும் அழகை காண விரும்பியும் ஒரு காலச் சங்கு ஒரு காலச் சக்கரம் உள்ளபடி ஒளித்தமைந்த இருகாலும் கொண்டு அங்கங்கேகினாற்போல் இலச்சனை பட நடந்து வருவதைக் காண விளைகிறார். குழந்தையின் நடகைக்கான தாயாருக்கும் எந்த தாயாருக்கும் விருப்பம் இல்லாமல் போகும்? அந்த குழந்தையின் நட அழகை காண இவர் என்ன சொன்னார்? கண்ணல் குடம் திறந்தால் போத்து உமிழ்நீர் அந்த ஊறி கனகனமென்று சிரித்து அவன் சிரிக்கக்கூடிய நிலையிலே முன்வந்து நின்று முத்தம் தந்து தன் அண்ணன் புகழ் பலதேவனுடன் தளர்நடை கண்டு மகிழ விரும்புகின்றார். கற்பனையில் யசோதை நிலையில் குழந்தை நடலை கண்ட ஆழ்வார் யசோதை விரும்பிய போல கண்ணன் தன் முதுகிலும் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று அனுபவிக்கின்றார். வட்ட நடுவில் வளர்கின்ற மாணிக்கமொட்டும் நுனியில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்து கிங்கிணி கட்டி கிரி கட்டி கையில் கங்கணமி கழட்டி கழுத்திலே சங்கலி அணிந்து வந்து தன் முதுகை கட்டிக்கொள்ள வேண்டுவான் என்கிறார். இந்த பத்தில் கண்ணன் அர்ஜுனனுக்கு சாரதியாக அமைந்ததையும் சத்தியபாமாவுக்காக இந்திரனுடைய காவலி இதில் தோட்டத்தில் இருந்த கற்பமரத்தை பூமிக்கு கொண்டு வந்த நிகழ்வினையும் நினைத்து பாடுகிறார். எம்பெருமானுடைய எளிமையும் முனிவர்களும் இமையவர்களும் ஏற்றுகின்ற பரத்வத்தையும் எண்ணி எண்ணி பார்க்கின்றார். இப்படிப்பட்ட இந்த பத்து பாசுரங்களை நான் அனுபவிப்பதோடு நாளை இரண்டாவது பத்தையும் அனுபவிப்போம். வாய்ப்பு கொடுத்த ஜனனி அம்மையாருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.